வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
சிலுவையின் இரண்டாம் வார்த்தை, நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய இந்த புனிதமான நேரத்தில் நாம் இயேசுவின் சிலுவையில் உச்சரித்த இரண்டாவது வார்த்தையை ஆழமாக சிந்திக்கப் போகிறோம். நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர். இது வெறும் ஒரு வார்த்தை அல்ல, இது ஒரு பாவியையும் தூயவனாக்கும் வார்த்தை. இது நம்முடைய மீட்பிற்கான நம்பிக்கையின் ஒளிக்கதிர். இயேசு சிலுவையில் இருக்கும்போது இரண்டு புறங்களிலும் இரு கள்வர்கள். ஒருவன் அவமானப்படுத்துகிறான், மற்றொருவன் அஞ்சலிப்பதை கற்றுக்கொள்கிறான். அந்த திருடன் இயேசுவை பார்த்து சொல்கிறான், இயேசுவே, நீர் உமது ஆட்சியில் வரும்போது என்னை நினைவு கூரும். அந்த ஒரு வார்த்தை ஒரு முழு வாழ்க்கையின் மனமாற்றத்தை எடுத்து காட்டுகிறது. இயேசுவின் பதில், நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர். இது ஒரு வாக்குறுதி. இது பரிசுத்தமற்ற ஒருவருக்கு வழங்கப்படும் பரிசுத்த வாழ்வின் நெறி. இது மறைவதில்லை, மறுக்கப்படுவதில்லை. இயேசுவின் இரக்கம் என்பது நம் செயல்களின் அடிப்படையில் அல்ல, நம் மனமாற்றத்தின் அடிப்படையில். அன்றுதான் அந்த திருடனுக்கு மீட்பு கிடைத்தது. இன்று நமக்காகவும் அந்த வார்த்தை ஒலிக்கிறது. இப்போதே நாம் இயேசுவை நம்புகிறோமா? அவரது பரலோக வாழ்வில் நமக்கு இடம் உண்டு. சிலுவையின் இரண்டாம் வார்த்தை நமக்கு கூறும் செய்தி, எந்த நேரத்திலும் திரும்பக்கூடிய வாய்ப்பு உண்டு. பாவிகளுக்கு இடையே நம்மை தேடும் இறை மகிழ்ச்சி உண்டு. நாம் இயேசுவை நோக்கி பார்த்து சொல்வோம், இயேசுவே, எங்களை நினைவு கூரும். அவரது பதில் நிச்சயம் இதுவாக இருக்கும், நீ என்னோடு இருப்பாய். ஜெபம். இயேசுவே, நாங்கள் பல முறை தவறுகள் செய்கிறோம், பாவங்களில் வீழ்கிறோம், உம்மை மறந்து விடுகிறோம். ஆனால் இன்று அந்த திருடனைப் போல மனம் மாறி உம்மை நோக்குகிறோம். இயேசுவே, உமது ஆட்சியில் எங்களை நினைவு கூரும். பரலோக வாசலை எங்களுக்கும் திறந்து வையுங்கள். உமது இரக்கம் எங்களை ஆழத்திலிருந்து எழுப்பட்டும். உமது வார்த்தை எங்கள் உள்ளத்தை உயிர்ப்பிக்கட்டும்.
ஆமேன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமேன்.